அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு வருதினி ஏகாதசி சனிக்கிழமை, பெருமாளுக்கே உகந்த அற்புதமான ஒரு தினம். ஏகாதசி ஒரு பொழுது எப்படி இருக்கணும், ஏகாதசிக்கு என்னெல்லாம் செய்யணும், ஏகாதசிக்கு என்னெல்லாம் சாப்பிடணும், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். அதனால் அந்த நியமங்களை இன்றைய தினம் நீங்கள் கடைபிடிப்பீர்கள் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஏகாதசி ஒரு பொழுதுகள் தொடர்ந்து நாம் இருக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் ஒரு உன்னத நிலை என்பது நமக்கு மிக விரைவில் ஏற்படும். அதனால் எல்லாருமே ஏகாதசி ஒரு பொழுது இருங்க. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு அர்த்தம். அதாவது திரிபுஷ்கர யோகம் அப்படின்னா அந்த ஒரு யோகத்தில் நாம் ஒரு செயல் செய்தால் அது மறுபடியும் 2 முறை, மொத்தமாக 3 முறை நடைபெறும். இதுதான் திரிபுஷ்கர யோகத்திற்கு உண்டான டெஃபினிஷன். அதாவது இன்றைய தினம் நாம் ஒரு நல்ல செயல் அந்த நேரத்தில் செய்தால் அந்த நல்ல செயலாகப்பட்டது மறுபடியும் மறுபடியும், அதாவது 2 முறை, மொத்தமாக 3 முறை நமக்கு ஏற்படும். இதற்கு திரிபுஷ்கர யோகம் அப்படின்னு பேர். அந்த நேரத்தில் நாம் சந்தோஷமாக இருக்கலாம். அப்போது அந்த சந்தோஷமாகப்பட்டது மறுபடியும் மறுபடியும் நமக்கு ஏற்படும். நாம் நினைப்போம், ஒரு நாள் எங்கள் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் இருந்தோம், அந்த மாதிரி சந்தோஷம் இதுவரைக்கும் இல்லை அப்படின்னு நாம் நினைப்பது உண்டு. அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு யோகம் அந்த நேரம் ஏற்படும் போது சந்தோஷமாக இருங்க, அதே மாதிரி உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி அந்த நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு தெய்வத்தை தரிசனம் பண்ணுங்க. சனிக்கிழமையோடு ஏகாதசி வருவது சிறப்பு. அந்த நேரத்தில் தெய்வத்தை தரிசனம் செய்யும்போது மறுபடியும் மறுபடியும் அந்த தெய்வத்தை தரிசனம் செய்கின்ற யோகம் என்பது ஏற்படும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நாங்கள் வீடு அதாவது பிளாட்டு இதெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த நேரத்தில் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளவு பெரிய யோகமாக இருந்தாலும் நம்முடைய நட்சத்திரத்திற்கு தாராபலத்திற்கு அந்த நேரம் அந்த நாள் ஒத்து வருதா அப்படின்றத இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள், ஏன்னா வீடு வாங்கிறது, அப்பார்ட்மெண்ட் வாங்கிறது, பிளாட் வாங்கிறது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது தாராபலத்திற்கு சூட்டாகின்ற நட்சத்திரமாக இருக்கும்போது மட்டும்தான் செய்யணும். இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து என்ன நேரம் அப்படின்னா இன்றைய தினம் இரவு நேரம் வந்திருக்கு. இரவு நேரம் அப்படின்னு சொல்லும்போது இரவு 8 மணியில் இருந்து 10 மணி 10 நிமிடம் வரை இருக்குது. அதாவது இரவு நேரம் இன்றைய தினம் 4ஆம் தேதி மே மாதம் 24வது வருடத்தில் நமக்கு இரவு 8 மணிக்கு மேலே இந்த ஒரு யோகம் ஆரம்பமாகி 10 மணிக்கு இந்த யோகம் என்பது முடிவடைகின்றது. அதனால் இந்த நேரத்தில் கோவிலுக்கு போகலாம். அல்லது நீங்கள் வெள்ளியில் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு இத்தனை நாளாக நினச்சிட்ருக்கீங்க, அதற்கான நேரம் அமையலையே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க, இந்த நேரத்தில் வாங்கலாம்.
அல்லது ஒரு சின்ன மூக்குத்தி கூட இந்த நேரத்தில் வாங்கலாம். அப்படி வாங்கும்போது மறுபடியும் மறுபடியும் அந்த மாதிரி நாம் வாங்குகின்ற அந்த யோகம் ஏற்படும். இந்த ஒரு யோகமாகப்பட்டது மாதா மாதம் வருமா அப்படின்னு கேட்டால் வரும், வராமலும் போகும். சில மாதங்கள் வரும், சில மாதங்கள் வராமலும் போகும். அது எப்பெல்லாம் வரும் அப்படின்றத உங்களுக்கு சமீப காலமாக நான் பதிவிட்டு வரேன். அதனால் அந்த பதிவுகளை பார்த்து நீங்கள் செய்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அற்புதமான நேரத்தில் நாம் நல்ல செயல்கள் செய்யும்போது அந்த செயல்கள் மறுபடியும் மறுபடியும் நடக்கும். ஏதாவது துணி வாங்கணும், புடவை எடுக்கணும் அப்படின்னா இந்த நேரத்தில் நாம் எடுத்தோம் அப்படின்னா மறுபடியும் 2 புடவை வாங்குகின்ற யோகம் என்பது ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நேரம்தான் இந்த திரிபுஷ்கர யோகம். முடிந்தவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவு. இந்த பதிவு உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருப்பதை எனக்கு எப்படி நீங்கள் தெரிவிப்பீங்க அப்படின்னா லைக் மூலமாக. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.